வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் சாலை மீனில் மரவள்ளி கிழங்கும் போட்டு எப்படி சொதி வைக்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு நாங்கள் ரெண்டு சாலை மீனை போடுவோம். சாலை மீன் போட்டுட்டு அதுக்கு பிறகு பச்சை மிளகாய் போடுங்கோ. பிறகு சின்ன வெங்காயம் போடுவோம். தண்ணி விடுவோம். தண்ணி விட்டுட்டு மஞ்சள் தூள் போடுவோம். மஞ்சள் தூள், பிறகு கொஞ்சம் உப்பு உப்பு போட்டு அவியட்டும். இது ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் மரவள்ளிக்கிழங்கு போடும். இப்போ ஒரு கொதி வந்துட்டு நாங்கள் பாருங்க மரவள்ளிக்கிழங்க போடுவோம். இனி மரவள்ளிக்கிழங்கு அவிய வேணும். அவியட்டும் பார்ப்போம். தக்காளி பழம் போடுவோம். இப்போ நாங்கள் மரவள்ளிக்கிழங்கு அவிஞ்சிட்டோம். கரைய தேவையில்லை, அவிஞ்சா சரி. வட்டிப்பா இப்போ ஒரு கொஞ்சம் அவிஞ்சு தக்காளி பழம் எல்லாம் சேர்ந்து அவியத்தானே வேணும். அவிய மரவள்ளிக்கிழங்கு மீனுக்கு போட்ட மரவள்ளிக்கிழங்கு அவிஞ்சிட்டுது. சூப்பராக இருக்குது மீன். இல்லை அந்த மீன் சாத்தில் அவிஞ்சபடிக்கா. இப்போ நான் அதுக்கு பழப்புளி தான் விடுறேன் இன்றைக்கு சொதி. இது மணி ஒரு கொதி கொதிக்கட்டும். ம் உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. இப்போவே நீ எல்லாம் முடிய இன்னும் டேஸ்ட்டாக இருக்கு. உப்பு பார்த்துட்டு உப்பு போடுவோம். ம் உப்பு போடுவோம். புளியையும் விடுவோம். நல்லா இருக்கும், புளிப்பாக இருக்கு. கொஞ்சம் அவிய ஒரு கொதி கொதிக்க தேங்காய் பால் விடுவோம். இப்போ பாருங்க எல்லாம் நல்லா கொதி தக்காளி பழமும் அவிஞ்சு வந்துட்டு இந்த கட்டத்தில் நாங்கள் தேங்காய் பால் விடுவோம். கட்டி தேங்காய் பால், நல்லா கட்டி தேங்காய் பால் விட்டுட்டு வடிவாக ஆட்டுவோம். பழப்புளி விட்டு செய்த சொதி. இங்கே பாருங்க மரவள்ளி கிழங்கு வடிவாக அவிஞ்சு வந்துட்டு இங்கே ஒரு கொதி கொதிக்க நிப்பாட்ட சரி. உப்பு புளி பார்த்தா சரி. உப்பு புளி எல்லாம் நல்ல கணக்கு, நல்ல டேஸ்டாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு போட்டது வேறு லெவல்.
ம் இன்னும் நல்லா இருக்கு. இப்போ வேறுங்கோ கொதி வருகுது. ரெண்டொரு கொதி வர நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி விட்டு அந்த கொக்கையில் இருந்ததான். ம் நல்லா சொதி. இங்கால வேறுங்கோ நான் மீன் பொரிக்கிறேன். அது மீன் வெடிக்கிறதுக்காண்டி இப்படி மூடி விட, வெடிக்கா வெளியில் பறக்கா, இல்லாட்டிக்கு வெளியில் பறக்கும். அதனால வேறுங்கோ எங்கட சொதி நல்லா கொதிச்சு வடிவாக வந்து இப்போ இனி அடுப்பை நிப்பாட்டி விட்டோம். நல்ல டேஸ்டான சொதி. இதே போல் நீங்களும் செய்து பாருங்க. மரவள்ளி கிழங்கும் சொதியும் எப்படி இருக்குமான்னு. மரவள்ளி கிழங்கு இப்படி துண்டு துண்டாக போடுங்க. இங்கே துண்டு துண்டாக போடுங்க. மரவள்ளி கிழங்கு இப்படி துண்டு துண்டாக போடுங்கோ. மீனை பாருங்க, மீன் கரைஞ்சு போயிடுங்க. அந்த சத் சாறு இறங்கி அந்த சொதி வந்து நல்ல ருசியாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.